வணக்கம் மக்களே, இந்த அரசு வேலை கிடைச்சா உங்கள் லைஃப் செட்டில்மெண்ட் தான். ஆரம்ப சம்பளமே ஐம்பத்தாறு வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆபீசர் பணி. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்ளை பண்ணணும் முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து இந்த விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, என்ன எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் பதினாறு பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக படித்து பார்த்துருங்க. இங்கே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது நீங்கள் மறக்காமல் இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக அந்த பேஜஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துருங்க. என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, அதுக்கு என்னென்ன ஏஜ் லிமிட்டு, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிடும் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணு. ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது, இல்லை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க, கமெண்ட் பண்ணி. இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லி. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துங்க. மொத்தம் பதினாறு பேஜஸ் இருக்குது. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்காங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க.